இன்று மகளிர் உலகப் போட்டி ஃபைனல் ஆட்டம் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக மிகப்பெரிய பரபரப்பை ஊட்டியிருக்கிறது. அரையிறுதிப் போட்டி ஆஸ்திரேலியாவை வென்ற இந்தியா இன்று ஆடுகிறது. அதில் மிகப்பெரிய பரபரப்புக்கு கதாநாயகியாக திகழ்ந்த ஜெமிமா ஜெசிகா ராட்ரிகஸ் எனும் ஆட்டக்காரர் தான் மனதை கவர்ந்தவராக இருக்கிறார். அவர் ஆடிய ஆட்டம்தான் இந்தியாவை கொண்டிருக்கிறது. அதை அறிந்ததை அதே நேரத்தில் ஒரு முக்கிய விடயம் இதில் நாம் காண வேண்டும். அவர் ஏதோ தன்னுடைய ஆண்டவனுக்கு வேண்டி அதனால் கிடைத்த வெற்றி என்று அந்த ஆண்டவனுக்கு நன்றி கூறியது இந்தியாவின் வெற்றிக்கும் தன்னுடைய வெற்றிக்கும் ஆண்டவனுக்கு தன்னுடைய நான் கும்பிடும் ஆண்டவனுக்கு நன்றி கூறுகிறார் இயேசுநாதருக்கு. அதில் என்ன தவறு இருக்கிறது என்று புரியவில்லை. பல சங்கிகள் மிகப்பெரிய எதிர்ப்பை கிளப்பி வருகிறார்கள். ஏதோ அவர் ஏதோ வெளிநாட்டுக்கு போய் விளையாடி வெளிநாட்டுக்காக வேண்டிய தன்னுடைய ஆசையை நிறைவேற்றியது போல பேசுகிறார்கள். இந்தியாவில் இஸ்ரோ ப்ராஜெக்டிலிருந்து ரஃபேல் விமானம், பிரான்ஸ், ரஷ்யா போன்றவற்றில் வாங்கப்படும் விமானங்களிலிருந்து சிறிய நிகழ்ச்சிகள் வரை, அரசு நிகழ்ச்சிகள் வரை அனைத்திலும் பூஜை போடப்படுகிறது. நமது பிரதம மந்திரியே உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டுக்கு சென்று பூஜை போடும் விழாவில் கலந்து கொள்கிறார். எதற்கெடுத்தாலும் பூஜை, எதற்கெடுத்தாலும் புனஸ்காரம் என்கிற வகையில் நடந்து வருகிறது நம் நாட்டில். பேருக்கு தான் இப்போ மத சார்பில்லா நாடு என்கிற அளவில் இப்பொழுது ஆகிவிட்டது இந்த 10-15 ஆண்டுகளாக. அப்படி இருக்கும்போது இந்த சங்கிகள் ஏன் குதிக்கிறார்கள்? அவர் தன்னுடைய அந்த ஆட்டக்காரர் ஜமீமா தன்னுடைய ஆண்டவனுக்கு வேண்டி தனக்கு தன்னுடைய நாட்டுக்கும் தனக்கும் வெற்றி தேடியதற்கு நன்றி தெரிவிக்கிறார். இதில் எதற்கு இப்படி இவர்கள் ஆடுகிறார்கள் என்று தெரியவில்லை. இன்று அடுத்து நடக்கப் போகும் இந்த கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் அவர் சரியாக ஆடவிடக்கூடாது என்கிற அளவில் வன்மத்தை கக்கி வருகிறார்கள். இது மிகவும் கண்டனத்துக்குரியது. அவர் நன்றாக ஆட வேண்டும். அனைத்து இந்திய ஆட்டக்காரர்களும் நன்றாக ஆட வேண்டும். இந்தியா கோப்பையை வெல்ல வேண்டும். அதுவே இந்தியர் என்ற முறையில் நமது விருப்பம். நன்றி.